ஓம் மகா கணபதியே போற்றி. எல்லாருக்கும் தெரியும், வருகிற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. ஆகையினால் நம்மளும் இந்த புத்தகத்திலிருந்து விநாயகரோட பாட்டு எடுத்திருக்கிறோம். இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற மூன்றாவது பாடல் ஔவை பிராட்டி கொடுத்த பாடல், மூதுரையிலிருந்து பாட்டு பாடுற முதல்ல கேளுங்க. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இந்த பாட்டில் கவனிச்சிங்கன்னா வாக்குண்டாம், வாக்கு சரஸ்வதி கடாட்சம். அம்மா சரஸ்வதி மனசுக்குள்ள வந்துட்டாள்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நல்ல மனசு கிடைக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், அது நல்ல மனது. ஸோ வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம். மூன்றாவதா மாமலரால் நோக்குண்டாம். மாமலரால் மகாலட்சுமி, மகாலட்சுமியோட நோக்கு நமக்கு இருக்கு, மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்கு, லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு. ஸோ சரஸ்வதி கடாட்சமும் இருக்கு, லக்ஷ்மி கடாட்சமும் கிடைச்சிருது. இதுக்கு மேல ஒரு படி நாலாவதா மேனி நுடங்காது. மேனி நுடங்காதுன்னா என்ன? நமக்கு நோய் நொடி வராது, நோயற்ற வாழ்வு. ஏன்னா நமக்கு செல்வம் இருந்தாலும் நோயற்ற வாழ்வு இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும். ஸோ நமக்கு அது ரொம்ப முக்கியம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது. யாருக்கு? பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான். துப்பார் திருமேனினா பவழம் போன்ற சிவந்த திருமேனி, பவழம் போன்ற சிவந்த திருமேனி உடைய யாரு? தும்பிக்கையான் பிள்ளையார். தும்பிக்கையான் பாதம், திருப்பாதம், மலர்பாதம். தப்பாமல் சார்வார் தமக்கு. தவறாமல் அன்றாடம் தினந்தோறும் அந்த பூக்களை கொண்டு அவருக்கு அர்ச்சிக்கிறவங்களுக்கு, அவரை வணங்குறவங்களுக்கு இந்த நாளும் கிடைக்கும். என்ன நாள் கிடைக்கும்? வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது. செல்வம், கல்வி, நல்ல மனம், நோயற்ற வாழ்வு. நோயற்ற வாழ்வு இருந்துட்டு கூட செல்வமும் கல்வி இருந்தா அதுக்கு மேல நமக்கு தேவையா? எல்லாம் கிடைச்சிருது அதில். ஸோ அதுதான் இந்த பாட்டோட மகிமை. இப்போ நம்ம இந்த பாட்டை ஒன்று நம்ம பொருத்தி பார்க்கணும். எல்லார் வீட்டிலையும், நம்ம வீடுங்களில் எல்லா வீட்லையும் பார்த்துருப்பீங்க நீங்கள், ஃபோட்டோ இருக்கும். என்ன ஃபோட்டோ? நடுவில் பிள்ளையார் இருப்பார், ஒரு பக்கம் கலைவாணி சரஸ்வதி இருப்பா, இன்னொரு பக்கம் மகாலட்சுமி திருமகள் இருப்பாங்க.
எல்லா இடத்துங்களும் பார்த்தீங்கன்னா சில இடத்துல கல்வி இருக்கும், செல்வம் இருக்காது. சில இடத்துல செல்வம் இருக்கும், கல்வி இருக்காது. கல்வியும் செல்வம் சேர்ந்து இருந்தாதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறைக்கு நமக்கு அது உபயோகமாக இருக்கும். தேவை, நம்ம கால தேவை அதுதான். ஸோ இதை பிள்ளையாருக்கு அந்த சக்தி இருக்கு. செல்வத்தையும் கூட நிறுத்தி வைப்பார், கல்வியும் கூட நிறுத்தி வைப்பார். ஆகவேதான் அந்த ஃபோட்டோ நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓ மகா கணபதியே போற்றி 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 போற்றி.